இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாளும் வேத பாடத்தின் கீழாக நம்ம தியானிக்க போகிற தலைப்பு எப்பொழுதும் போல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் அந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு அதிக பெனிஃபிட்டாக இருக்காது. வேர்ஸ் பை வேர்ஸ் நீங்களும் கிராஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு அதிக பிரயோஜனமாக இருக்கும். சரி வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளே செல்லலாம். இந்த நாளும் கூட ஒரு இஸ்லாமிய சகோதரர் என்னிடத்தில் கேட்ட கேள்விக்கு விடையை அளிக்கும் விதமாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அவர் என்ன கேள்வி கேட்டார்னா, How can Jesus be God if he does not know the day or the hour? அதாவது இயேசுக்கு அந்த நாள் அல்லது அந்த மணி நேரம் தெரியாவிட்டால் அவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும் என்பதுதான் அந்த சகோதரனின் கேள்வி. அந்த சகோதரன் கேட்ட கேள்வி இருக்கட்டும், அது என்னது அந்த நாள் அந்த நாழிகைன்னு யோசிக்கிறீங்களா? வேதம் வாசிக்கணும். கிறிஸ்துவர்களாக உங்களுக்கு இது தெரியாமல் இருக்கக்கூடாது. மாற்கு 13வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்கிறேன். அந்த நாளையும் அந்த நாழிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். இந்த வசனத்தை வைத்துதான் அவர் அந்த கேள்வியை கேட்கிறார். அதாவது உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, இதெல்லாம் எப்பொழுது சம்பவிக்கும், எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சீஷர்கள் கேட்ட கேள்விக்கு இயேசு தந்த நேரடியான பதில்தான் இந்த வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினதெல்லாம் தீமையினால் உண்டாயிருக்கும் என்று மத்தேயு 5:37 இயேசு சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது சொன்ன அவரே குழப்பி பேசுவாரா? தெரியாததை தெரிந்தாதது போல கணிச்சு பேசுவாரா? இல்லை. முதலில் இந்த பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டுங்க. அதாவது உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்கிறதுக்கு கற்றுக்கணும். இன்றைக்கி கிறிஸ்துவத்தில் பார்த்தீங்கன்னா அநேக தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, அநேக போதகர்கள் இருக்கிறாங்க, அநேக பிலீவர்ஸ் இருக்கிறாங்க. தெரியாததெல்லாம் அந்த காரியத்துக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் ஆண்டவர் இதை சொன்னார், ஆண்டவர் அதை சொன்னார், எனக்கு சொப்பனம் வந்தது, அந்த சொப்பனத்துக்கு இதுதான்னு சொல்லி ஒரு வியாக்கியானம் எடுக்கிறது, நீ பின் நாட்களில் இது நடக்க போகிறது, அது நடக்க போகும், இப்போ நடக்கிற நிகழ்வு கூட இதை கூட ஒப்பிட்டு பேசுகிறதுன்னு தெரியாததெல்லாம் குழப்பி பயமுறுத்துகிறவர்கள் கூட இருக்கிறார்கள். உனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினால் நீ சொல்லலாம், அதை கூட சொல்லு என்று சொன்னால் சொல்லலாம். நீயாகவே யூகித்த காரியங்கள் எல்லாம் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற கதையெல்லாம் கூட இப்பொழுதும் இருக்கிறது. ஸோ இனி அந்த பாடத்தை நம்ம முதல்ல கற்றுக்கணும். உள்ளதை உள்ளதென்று சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடணும்.
அதுவரை தனக்கு பிதாவினால் அருளப்படாத காரியத்தை சீஷர்கள் தன்னிடத்தில் கேட்டபொழுது தெரியாது என்று உள்ளதை உள்ளபடியாக சொன்னார் இயேசு. இப்போது இப்படி சொன்னதுனால இந்த சகோதரர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்படி தெரியாது என்பதனால அவர் எப்படி தேவனாயிட முடியும், இல்லை தேவகுமாரனாயிட முடியும்? அவர் ஒரு சாதாரண தூதர் கூட கிடையாது, ஏன்னா தூதர்களும் அறியார்கள்னு சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ அப்படியே அவர் சொல்லியிருந்தா கூட எனக்கு தெரியாதுன்னு, அப்போ நீங்கள் தேவன் அவரை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவருக்கு தெரியாதுன்னு ஏன் சொல்லணும்? அதுக்கான பதிலை சொல்லுங்கள் அப்படின்றது தான் அவருடைய கேள்வி. யோவான் 15:15 நான் வாசிக்கிறேன். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். இனி நான் உங்களை வந்து வேலைக்காரன் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவேன், சிநேகிதன் தான் சொல்லுவேன். பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் அறிவித்தேன்றார். அப்போ இந்த வசனம் இயேசு தம்முடைய பிதாவினிடமிருந்து பெற்ற அனைத்தையும் தம்முடைய சீஷர்களுக்கு பகிர்ந்து கொண்டார் என்பதை தான் குறிக்கிறது. ஆனால் பிதாவாகிய தேவன் சீஷர்களுக்கு எந்த அளவிற்கு எதை மட்டும் வெளிப்படுத்த நினைத்தாரோ அதை மட்டும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மாமிசத்தில் இருந்தபோது அவரை கொண்டு வெளிப்படுத்தினார் என்பதுதான் உண்மை. ஆனால் எல்லாவற்றையும் அல்ல, புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், யோவான் 16வது அதிகாரம் 12-13 நான் வாசிக்கிறேன் பாருங்க. இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். அப்போது இன்னும் நிறைய காரியம் இருக்குது, ஆனால் நான் இப்போ சொல்லணும்னா கூட சொல்ல முடியும். பட் ஆனால் இந்த ஸ்டேட்டில், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், இந்த காலத்தில் இதை நான் சொல்ல விரும்புகிறதில்ல, இதை நான் தவிர்க்கிறேன், இதை நான் மறைக்கிறேன். ஏன்னா இப்போது சொன்னால் அது நீங்கள் தாங்க மாட்டீங்கன்றதுக்கான பதிலையும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். சத்திய ஆவியாக அவர் வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவர்களை யாவின்னு சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்போது இயேசு கிறிஸ்து தனக்கு வெளிப்படுத்தப்பட்ட சிலவற்றை அப்போதைக்கு மறைத்து பேசியதும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு என்ன ரீசனும் அவர் அங்கே சொல்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு. ஆனால் அப்படி மறைத்து பேசுவதற்கான நோக்கம் என்ன? எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் உண்டு. பரிசுத்த ஆவியானவர் வர வேண்டும், அப்போஸ்தல ஊழியம் தொடங்கப்பட வேண்டும், பிற சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று அப்போஸ்தலர்களெல்லாம் நிருபங்கள் எழுதப்பட வேண்டும். நிருபங்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்தி வரப்போகிற காரியங்களை அறிவிக்க வேண்டும். இதெல்லாம் என்னதுங்க? தேவ திட்டம்.
ஸோ அவர் எதற்காக மறைத்தார்? அதனால் நீங்கள் இப்பொழுதே எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது நடக்கும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று தானே அர்த்தம். மேலும் கேள்வி கேட்கிற சகோதரரே, நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இதுக்கு முன்னாடி பதிவிட்ட எத்தனையோ காணொலிகளை இதை சொல்லியிருக்கிறேன். இந்த பூமியில் இயேசு வாழும் வரை பரிசுத்தமாக நீதிமானாக வாழ்ந்தார். அதாவது 100% தேவகுமாரனாக, 100% மனுஷகுமாரனாக அவர் வாழ்ந்தார் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நான் நிறைய காணொலி பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதை அந்த லிங்க்ஸ் எல்லாம் கூட வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய இருக்குது. பிதா என்னை விட எதில் பெரியவராக இருக்கிறார்னு எதனால் அவர் சொன்னார்? பிதாவே பிதாவே என்னுடைய ஆவியை நான் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்னு ஏன் சொல்லணும்? இவர் தேவனாக இருந்தால் இது ஏன் அது ஏன்ற எல்லா கேள்விகளுக்கும் நான் காணொலி பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் வேணாலும் போய் பார்க்கலாம். ஏசாயா 50வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் சொல்லுகிறேன், குறிப்பிட்டு பாருங்கள். ஏசாயா 50:4, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவிகளை கவனிக்கச் செய்கிறார். அப்போ இந்த வசனத்தை வாசிக்க போகும்போது இயேசு ஒவ்வொரு நாளும் பிதாவினிடம் சென்று அந்தந்த நாளுக்கு என்ன அருளப்பட்டதோ அதை பெற்றுக்கொண்டு வந்து மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்பது தெளிவுபடுத்துகிறது. புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எந்திர அந்தரங்கமாக அவர் போய் பிதாவினிடத்துல நேரம் அந்தி ஜாம வேலைன்னு பார்க்காம அதிகாலைகளில் போய் எழுந்தி அவர் போய் ஜெபித்ததெல்லாம் ரெக்கார்டாக இருக்குது பைபிளில். தனிப்பட்ட முறையில் அவர் போய் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு வந்து தான், ஓ இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு நான் பேசணும், இன்றைக்கி என்ன நான் கண்டென்ட்டு பேசணும்னு அவர் போய் கேட்டு வாங்கலை. அவரிடத்துல போய் ஒப்புரவாகி அவரிடத்துல ஒரு உறவாடும் பொழுது இதை இதை இன்னின்றைக்கு நாளைக்கு இதை வெளிப்படுத்தணும் போது ஒவ்வொரு நாளாக அவர் வியாக்கியானம் பண்ணிக்கொண்டே வருகிறார். பேரபிள்ஸ் பேசுகிறார், உவமைகள் பேசுகிறார், உபதேசிக்கிறார். நாம் பழைய ஏற்பாடிலிருந்து எடுத்து பேசுவார், இன்றைக்கு வரப்போகிற காலங்களை குறித்து எடுத்து பேசுவார், உபதேசங்களை பேசுகிறார், உவமைகளாக பேசுகிறார். இதெல்லாம் அன்றன்றைக்கு அவர் போய் பெற்றுக்கொண்டு வந்ததை வெளிப்படுத்துகிறார். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நாளும் அந்த நாழிகையும் தனக்கு பிதாவினால் அருளப்படவில்லை, அதாவது அப்போதைக்கு அருளப்படவில்லை என்பதால் தெரியாது என்கிறார். இவங்க பேச்சு வார்த்தை நடக்குதே, அவங்க கேட்குற நேரம் வரைக்கும் அவருக்கு அது அருளப்படவில்லை, அதனால் எனக்கு தெரியாது அப்படின்றார். அந்த வார்த்தையை அவர் சொன்னதால் உடனே இயேசு தேவன் இல்லை என்று ஆகிவிடாது. ஃபார் எக்ஸாம்பிள், மார்க் 2வது அதிகாரம் 5-12 வசனத்தை வாசிக்கிறேன். சகோதரரே, நீங்கள் நல்லா கேளுங்க. இயேசு அவர்களை விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே உட்கார்ந்திருந்த வேத பாரகர்கள் சிலர், இவன் இப்படி தேவதூஷணம் சொல்லுகிறது என்ன? தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் என்று தங்கள் இருதயங்களிலே சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள்.
பாருங்க, அவர்கள் தங்களுக்குள்ளே எப்படி சிந்திக்கிறார்கள் என்று இயேசு தம்முடைய ஆவியிலே அறிந்து என்ன சொல்றாரு? நீங்கள் உங்கள் இருதயங்களில் இப்படி சிந்திக்கிறது என்ன? தேவன் ஒருவர் தாங்க உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிய முடியும். ஆவியிலே ஒரு மனுஷன் என்ன சிந்திக்கிறான் என்பதை தேவன் அறிகிறார். அப்போ அதை அறிந்து சொல்றார், நீங்கள் இப்படி உங்கள் இருதயங்களில் சிந்திக்கிறது என்ன? உங்கள் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுவதா, எழுந்து உன் பாவங்களை படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்று சொல்லுவதோ, எது எளிது? பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி என்ன சொல்றாரு? திமிர்வாதக்கார், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. அவனும் சொஸ்தமாகி போயிடுறான். எல்லாரும் கண்டு ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள்னு வசனம் சொல்லுகிறது. அப்போது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும், அவர் தேவன் இல்லை என்று ஆகிவிடாது. 1 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இயேசுவை இது குறிக்கிறது. ஆவியிலே நீதி உள்ளவென்று விளங்கப்பட்டார். தேவ தூதர்களால் காணப்பட்டார். அவர் பிறக்கும் போது தேவ தூதர்கள் வந்து பார்த்துட்டு சுத்தியில் இருந்தாங்க. புறஜாதிகள் இடத்துல பிரசங்கிக்கப்பட்டார். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். அல்லேலூயா. இது இயேசுவை குறிக்கிறது. தேவன் இல்லை என்று ஆகிவிடாது. ரோமர் 9:5 சொல்லுகிறது, பிதாக்கள் அவர்களுடைய மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமென், அல்லேலூயா. எனவே நமக்கு இதில் ஒரு தெளிவு வேண்டும். ஆகையால் இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். பிதாவாகிய தேவன் நமக்கு எதை வெளிப்படுத்த விரும்பினாரோ அதையெல்லாம் குமாரனாகிய இயேசுவின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தினார். இயேசுவும் அதே போல பிதாவினால் தமக்கு அருளப்பட்டவர்கள் அவைகளை நமக்கு மறைக்காமல் அவர் அறிவித்தார். அதை புரிந்து கொள்ளுங்க. அதே சமயத்தில் இயேசு பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் வரை பிதாவாகிய தேவன் அந்த காரியத்தை, அதாவது இயேசுவினுடைய பகிரங்கமான அந்த இரண்டாம் வருகைக்கான அந்த ஆண்டு, நாள், தேதி போன்றவற்றை இயேசுவினிடம் வெளிப்படுத்தாமல் மறைத்தார் என்பதுதான் சத்தியம். அதனால தான் அவரும் எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அவர் இங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் வரை. அப்போ இப்போ தெரியுமா பிரதர்னு கேட்டால் நிச்சயமாகவே தெரியும். பிதாவினுடைய வலது பாரிசத்தில் உயிர்த்தெழுந்த ஜெய கிறிஸ்துவாய் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக இயேசுவுக்கு அந்த நாளும் அந்த நாழிகையும் இப்பொழுது தெரியும். ஆமீன். ஆனால் நமக்கோ அது இன்றளவும் மறைக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் வேதாகமத்தில் மறைக்கப்பட்டுள்ள காரியங்களை ஆராயாமல் இருப்பது நல்லது. அது எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு தவறான பாதைக்கு கொண்டு போய் விட்டுடும். இது எப்படி, இது அப்படி, இது இப்படி தான் வரப்போகுது, இது அப்படி தான் வரப்போகுதுன்னு நாம் நமக்கு உட்பட்ட ஞானத்தில் சிந்திச்சு நம்மளே யூகிச்சு இதுக்கு ஒரு முடிவு கொண்டு போனால் தவறாக தான் போய் முடியும். இப்படி தான் பார்த்துக்கங்க, 1800களில் வில்லியம் மில்லர் என்பவர் இயேசுனுடைய இந்த இரண்டாம் வருகையை குறித்து தீவிரமாக ஒரு ஆய்வு மேற்கொண்டு அவரால் முடிந்தவரை ஒரு தேதி அது இதெல்லாம் கணிச்சிட்டார். ஆனால் அது தோல்வியை தான் தழுவியது. ரெண்டாம் வருகை நடைபெறலை. இந்த மாதிரி அடுத்தடுத்து சில டேட்ஸ் எல்லாம் கூட வச்சாங்க, இந்த நாள் தான் அதெல்லாம் எதுவுமே எடுபடலை. பிறகு மில்லரும் என்ன பண்ணார், மரிச்சு போயிட்டார். அவருடைய மறைவுக்கு பிறகு இந்த ஆய்வறிக்கையை பின்பற்றி அதன் விளைவாக ஏற்பட்ட இயக்கம்தான் என்ன, செவன்த் டே அட்வென்டிஸ்ட். இன்றைக்கும் இருக்காங்க அந்த டிவிஷன். இதனால் கிறிஸ்துவத்தில் பிரிவினை உண்டாகுமே தவிர மறைக்கப்பட்டதை ஆராய்வதால் வேற எந்த பயனும் இல்லை. எனவே நாம் காத்திருப்போம், இயேசு நிச்சயம் வருவார். ஆனால் அந்த நாழிகையும் அந்த நாளும் அவர் மாத்திரமே அறிவார். இப்போ இயேசுவுக்கு தெரியும். அன்னைக்கு அவர் உயிர்த்தெழப்படவில்லை. அது வரைக்கும் அவர் பூமியில் வாழ்ந்த வரைக்கும் அவருக்கு அது தெரியாது. பிதா மறைத்து வைத்திருந்தார். இதெல்லாம் தான் உண்மை. இந்த விடையை போதுமானது என்று நான் நம்புகிறேன். இது மாதிரியான பல கேள்விகள் இருக்கிறது. ஒன் பை ஒன்னாக நானும் ஆன்சர் பண்ணிட்டு தான் வரேன். கேட்கிறவர்களும் கொஞ்சம் தார்மீகமாக கேளுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கான ஒரு கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடலாம். அதையும் ரொம்ப தார்மீகமாக நீங்கள் பதிவிடலாம். சாதாரணமாக நான் நன்றிகளை சொல்லிக்கொள்ளி இந்த காணொலி இதோடு முடிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு தலையங்கத்தோடு கூட நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் மணவாட்டி சபை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமேன்.